மதுரை மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அலங்காநல்லூர் கிராமத்தில் உள்ள நியாய விலைக் கடையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் மூன்றாயிரம் ரொக்கம் வழங்கும் திட்டத்தினை அமைச்சர் மூர்த்தி தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகிய பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் மூன்றாயிரம் ரொக்கம் வழங்கும் திட்டம் மற்றும் விலையில்லா வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தினையும் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சித்தலைவர் கே ஜே பிரவீன்குமார் தலைமையில் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் முன்னிலையில் மதுரை மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அலங்காநல்லூர் கிராமத்தில் உள்ள நியாய விலைக் கடையில் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கினார். இந்நிகழ்வில் அலங்காநல்லூர் பேரூராட்சி தலைவர் திருமதி ரேணுகா ஈஸ்வரி உடனிருந்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று தமிழ்நாடு முழுவதும் பொங்கல் பரிசு தொகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விநியோகம் துவக்க விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று மதுரையில் செட்டிக்குளம் கிராமத்தில் மாவட்ட அளவிலான பொங்கல் பரிசு தொகுப்பு விழாவினை துவக்கி வைக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு வணிக வரித்துறை மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களையும், பெரும் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களையும், ஆர்எம், டிஎஸ்ஓ, டிஎஸ், வட்டாட்சியர், பிடிஓ, பொதுமக்கள், தாய்மார்கள், பயனாளிகள் மற்றும் பத்திரிகையாளர்கள், காவல்துறை நண்பர்கள், உள்ள மாணவ மாணவிகள் உள்ளிட்ட அனைவரையும், கூட்டுறவுத்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள். தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விநியோகம் துவக்க விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களையும், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், கூட்டுறவு திரு அன்பழகன் அவர்களையும், துணை பதிவாளர் ஆட்சித்தம்பி அவர்களையும், இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்கள் தமிழர்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை பொங்கலுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்னாயிரத்தி எழுநூத்தி பத்து எண்ணிக்கையில அனைத்து அரிசி மற்றும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சென்னையில் தொடங்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீலக்கரும்பு மற்றும் ரொக்கத் தொகையாக ரூபாய் மூணாயிரம் ரூபாய் வழங்க மொத்தம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி தமிழ்நாடு அரசு இதுக்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கு. அதன்படி மதுரை மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது நியாய விலை கடைகளில் வசிக்கும் ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு அரிசி மற்றும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இருநூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதுரை மாவட்டத்துக்கு செலவுக்காக அரசு ஆணையிட்டிருக்கு. அதற்கிணங்க நம்ம வருகின்ற தை பொங்கல் சிறப்பான முறையில மதுரை மாவட்டத்துல வழங்குறதுக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நேற்று தினம் ஒரு ஆய்வு கூட்டம் கூட இதனால தொடங்கி வச்சிருந்தாங்க. மதுரை மாவட்டத்துல கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டன் பச்சரிசியும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டன் சர்க்கரை கூட முழுமையாக மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நியாய விலை கடைகளுக்கு ஏற்கனவே நாம் அனுப்பியிருக்கோம். முழுமையாக நீலக்கரும்பு வந்துட்டு ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிற வேலையை கூட மதுரை மாவட்டத்துல நாம் முழுசா முடிச்சிருக்கோம். அது கூட அனைத்து நியாய விலை கடைகளுக்கு கூட கொடுத்திருக்கோம். இதுல எந்த விதமான கூட அவசரம் ஏற்படக்கூடாது என்ற ஒரு காரணத்தினால தமிழ்நாடு அரசு ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது பயனாளிகளுக்கு காலையில, இருநூத்தி ஐம்பது பயனாளிகளுக்கு மாலையில கொடுக்கறதுக்காக ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அனைத்து நபர்களுக்கு போதுமான அளவுக்கு பச்சரிசி, போதுமான அளவுக்கு சர்க்கரை, போதுமான அளவுக்கு ரொக்க தொகை மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நியாய விலை கடைகளுக்கு ஏற்கனவே நாம் அனுப்பியிருக்கோம். அதனால மதுரை மாவட்டத்துடைய மக்கள் எந்த ஒரு அவசரத்தை நிலக்கருத்தி இல்ல யாரோ ஒரு இந்த ஒரு தமிழ்நாடு அரசு உடைய பொங்கல் பரிசு கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்துடன் இல்லாம உங்களுக்கு வழங்கப்பட்ட டோக்கன்ல தேதி நேரம் எழுதியிருப்பாங்க. அதற்கிணங்க தயவு செஞ்சு போகணும் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லி அனைவருக்கும் நம்ம தமிழ்நாடு உடைய திரு விழா பொங்கல் நல்வாழ்த்துகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லி இந்த கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மீண்டும் இன்னொரு முறை வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.